Hi friends, welcome to Painting Solution Tamil. இன்னைக்கு நம்ம புதுசா கட்டுற வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க ஒரு சதுரத்துக்கு ஆகுற விலைய எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க ஒரு வீட்டு ஓனரா இருக்கிறீங்க, ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்க போறீங்கன்னா சதுரத்துக்கு இந்த விலைன்றது அவங்க கேட்கிற விலை கரெக்டு தானான்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ல. அதே மாதிரி நீங்க ஒரு பெயிண்டரா இருக்கிறீங்க, ஒரு கஸ்டமர் கிட்ட போயிட்டு விலை சொல்றீங்க, இவ்வளோ சதுரத்துக்கு இவ்வளோ ஆகும்னு சொல்றீங்க பாத்தீங்கன்னா, அந்த விலை கரெக்டானதான் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கும் ஒரு பெட்டர் ஐடியா. அடுத்து வந்து நீங்க பேசுறப்ப வந்து கான்பிடண்டா பேசலாம். ஸோ இந்த வீடியோல அந்த சதுரத்துக்கு ஆகுற விலையை எப்படி கால்குலேட் பண்றது பத்தி நம்ம பார்க்கலாம்.
நமக்கு சதுரத்துக்கான விலை தெரியணும்னா ஃபர்ஸ்ட் சதுர அளவும் லேபர் காஸ்ட், வேலையாட்களுடைய காஸ்ட் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம சதுர அளவு என்னன்னு பார்ப்போம். ஒரு சதுர அளவுன்றது பார்த்தீங்கன்னா நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. உதாரணத்துக்கு ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கான அளவு எடுத்துப்போமே. எட்நூறு இன்ட்டு நூறு போட்டோம்னா எட்டு சதுரம். அதையே நம்ம G plus one ground floor first floor சேர்த்து கணக்கு போட்டோம்னா எட்நூறு இன்ட்டு எட்நூறு ரெண்டு எட்நூறு வந்துடும், ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. நூறால் டிவைட் பண்ணோம்னா பதினாறு சதுரம் வரும். ரெண்டாவதா நாம லேபர் காஸ்ட் கணக்கு பண்ண அந்த பதினாறு சதுரத்துக்கான ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட்டும் லேபருடைய ஒர்க்கிங் ப்ராசஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ பில்டிங்க்கான ஸ்கொயர் ஃபீட் அளவு என்னன்னு பார்ப்போம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஒரு two B H K, first floor two B H K, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு ஹாலு, நாலு பெட்ரூமு, ரெண்டு கிச்சன் அண்டு டைனிங் ஏரியா, எல்லா பாத்ரூம் ஏரியா எல்லாம் சேர்த்தோன்னா வால்ஸ் ஏரியா மட்டும் ஒரு நாலாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் அப்ராக்சிமேட்டாக வரும். அதே மாதிரி சீலிங் பார்த்தீங்கன்னா thousand six hundred square feet வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர். எக்ஸ்டீரியர் அளவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இருபதுக்கு நாற்பது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கனெக்ட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ வந்து ground floor first floor plus வந்து பேரபெட் வால் எக்ஸ்டீரியர் ஹைட்டோட சேர்த்து ஒரு இருபத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து அளவு இருக்கும். ஸோ அதோட ஸ்கொயர் ஃபீட்டு ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஹெட்ரூம் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து டோட்டலாக வரும். இப்போ நாம ஸ்கொயர் ஃபீட்டுக்கான அளவு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இது பெயிண்டர்ஸோட ஒர்க்கிங் ப்ராசஸ். இன்டீரியர் வாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ கோட் பட்டி, ஒரு ப்ரைமரு, ரெண்டு கோட் கலரு, இதுதான் வந்து பேசிக் ஒர்க்கு. சீலிங்க்கு ஒரு கோட் ப்ரைமரு, ரெண்டு கோட் கலரு. ஓகேங்களா. எக்ஸ்டீரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ப்ரைமரு, ரெண்டு கோட் கலரு. இன்டீரியர் வால்ஸுக்கு பட்டி பார்க்குற வரைக்கும் ஒரு லேபர் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பட்டி பார்க்குறாங்கன்னா ரெண்டு கோட்டுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லேபர் ஆகும். அதே மாதிரி வால் பெயிண்ட் அடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ப்ரைமர், ரெண்டு கோட் கலர், த்ரீ கோட் போட்டிங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. லேபர் காஸ்ட் ஒரு நாளைக்கு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் மினிமம் பண்ணுறாங்கன்னா மேக்ஸிமம் இருபது லேபர் ஆகும். ஸோ வந்து இது வந்து இன்டீரியர் வால்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லேபர். அடுத்து சீலிங்குன்னு பார்த்தோன்னா ஒரு கோட் ப்ரைமரு, ரெண்டு கோட் கலர் அடிக்கிறோம் பார்த்தீங்களா. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு மூணு நாள் பெருக்கணும்னா நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருது.
எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேபர் ஒரு நாளைக்கு பார்க்குறாங்கன்னா ஏழு லேபர் ஆகும். எக்ஸ்டீரியருக்கும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இன்ட்டு மூணால் போட்டோன்னா பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ரெண்டு லேபர் ஆகும். இப்போ நமக்கு டோட்டல் லேபருன்னு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வால்ஸுக்கு நாற்பத்தி மூணு லேபரும், சீலிங்க்கு ஏழு லேபரும், எக்ஸ்டீரியர் வால்ஸுக்கு இருபத்தி ரெண்டு லேபரும், டோட்டலாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லேபர் வந்திருக்கு. ஓவரால் லேபர் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு இன்ட்டு இன்னைக்கு ரேட்டு ஆயிரத்தி நூறுரூவா கணக்கு பண்ணோம்னா எழுபத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா வருது. கடைசியாக நாம ஒரு சதுரத்துக்கான விலை என்னன்னு பார்த்தோம்னா total labour cost divided by total சதுர காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நம்மளுக்கு வந்திருக்கு.
ஸோ ஃபைனலாக நமக்கு ஒரு சதுரத்துக்கான விலை என்னன்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்து நீங்க ஒரு வீட்டு ஓனரா என்ன விலைக்கு இப்ப நம்ம கால்குலேட் பண்ணோம் பாத்தீங்களா, அந்த இதுல இருந்து என்ன விலைக்கு ஒரு பெயிண்டர்கிட்ட நீங்க வேலையை கொடுப்பீங்க, இல்ல நீங்க ஒரு பெயிண்டரா இருந்து எந்த விலைக்கு கஸ்டமர்கிட்ட வந்து ரேட்டு பேசுவீங்கன்றத பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல அடுத்து ஒரு நல்ல பயனுள்ள தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். பாய்.